அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
வியட்நாம் வின்குரூப் அமைப்பிற்கு முதலீட்டுக்கான அழைப்பு விடுத்தார் ஜனாதிபதி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி. நாளை காலை ஏழு மணிக்கு வாக்களிப்பு ஆரம்பம். போலீஸ் பாதுகாப்புடன் வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நடவடிக்கைகள் ஆரம்பம். நாடளாவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகள். நான்காயிரத்து நானூறு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தயார் நிலையில். இன்னமும் வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்களும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிக்கலாம். தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு. கல்கிசையில் கொலை, களுத்துறை துப்பாக்கி சூடு தொடர்பில் விசாரணை. இந்தியா பாகிஸ்தான் நெருக்கடியை நிவர்த்திப்பதில் ரஷ்யாவின் தலையீடு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையின் சொத்து வியாபாரம் மற்றும் சுற்றுலாத்துறைகளில் முதலீடு செய்யுமாறு வியட்நாமின் வின் குரூப் குழும நிறுவனத்துக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ அரசு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமின் வின் குரூப் குழும நிறுவனத்தின் உயர்மட்ட முகாமைத்துவ அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது இந்த அழைப்பை விடுத்துள்ளார். இது தொடர்பிலான செய்திகளை எமது தொடரும் செய்திகளில் எதிர்பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்காக எண்ணாயிரத்து இருநூற்று எண்பத்து ஏழு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நாளை காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகின்றது. வாக்களிப்பு நடவடிக்கைகள் மாலை நான்கு மணியுடன் நிறைவடைய உள்ளன. நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்காக ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று முப்பத்து எட்டு வாக்காளர்கள் தகுதி பெற்றுள்ளனர். அங்கீகரிக்கப்பட்ட நாற்பத்தொன்பது அரசியல் கட்சிகள் மற்றும் இருநூற்று ஐம்பத்து ஏழு சுயேட்சை குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எழுபத்தையாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பதாயிரம் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்காதவர்கள் தமக்கு உரிய உபதபால் அலுவலகங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மாலை நான்கு மணி வரை இவற்றை பெற்றுக்கொள்ள முடியும்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இன்று பிற்பகல் அளவில் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளின் கீழ் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டார்.
සියලුම ඡන්ද මධ්‍යස්ථාන සඳහා ඡන්ද
இந்த தேர்தலில் இதுவரையில் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களுக்கும் தேர்தலுக்கு அவசியமான பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் மற்றும் அதிகாரிகளை அனுப்பி வைக்கும் நடவடிக்கைகள் இருபத்தைந்து மாவட்டங்களினதும் தெரிவத்தாட்சி அதிகாரிகளினால் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
විමසන අවශ්‍ය කරන බඩු බාහිර ආදිය නිලධාරීන් පිටත් ඇතුළු දිස්ත්‍රික්ක විසිපහේ තේරීම් බල නිලධාරීන් විසින් මේ කටයුතු කරමින් පවතිනවා.
குறித்த அதிகாரிகள் தமது வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்ற பின்னர் அவர்கள் இணைந்து முன்னோட்ட நடவடிக்கையை இன்று மேற்கொள்ள உள்ளனர்.
ඒ වගේම අද මෙම නිලධාරීන් තමන්ගේ ඡන්ද මධ්‍යස්ථානට පැමිණියන් පසුව ඒ නිලධාරීන් එකතුව පෙරහුරුව පැවැත්වීමට නියමිතයි.
வலயத்திற்கு பொறுப்பான தெரிவத்தாட்சி அதிகாரிகளின் கண்காணிப்பின் கீழ் அனைத்து மத்திய நிலையங்களிலும் அந்த நடவடிக்கைகளை பரீட்சித்து உரிய தேவைகள் காணப்படுமாயின் அது தொடர்பில் நடவடிக்கைகளை எடுக்க உள்ளனர்.
නියමිත කලාපයක් භාරව සහකාර තේරීම් නිලධාරියෙක් කටයුතු කරනවා. කලාප සහකාර තේරීම් බලධාරියාගේ අධීක්ෂණය යටතේ මේ මධ්‍යස්ථාන සියල්ල ඒ කටයුතු පරීක්ෂා කරලා බලා අදාළ අවශ්‍යතා තිබුණොත් ඒ සම්බන්ධ අවශ්‍යතා කටයුතු කිරීමට දිස්ත්‍රික්ක තේරීම් බලධාරීන් සහ නියෝජ්‍ය සහකාර විශේෂයෙන්ම ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා සහ ඒ වගේම මැතිවරණයේ මූලික කටයුතු සංවිධානය කිරීමේදී වැඩි දායකත්වයක් දක්වන ග්‍රාම නිලධාරීන් සියල්ල ඒ සඳහා තමන්ගේ අවශ්‍ය කොටස මේ වෙනකොටත් ඉටු කරමින් පවතී.
மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிகள் மற்றும் பிரதி மற்றும் உதவி ஆணையாளர்கள், விசேடமாக பிரதேச செயலாளர்கள், அதேபோன்று தேர்தலுக்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கும் போது அதிக பங்களிப்பை வழங்கும் கிராம உத்தியோகத்தர்கள் தயார் நிலையில் தற்போது தமது கடமைகளை நிறைவேற்றி வருகின்றனர்.
கொழும்பு ராயல் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் மத்திய நிலையத்திலிருந்து கொழும்பு மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் தற்போது விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கான விசேட பாதுகாப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
දාහත් ලක්ෂ හැත්ත තුන්දාස් හාරසිය හැටක් ඡන්දදායකයින් ඡන්ද මධ්‍යස්ථාන එක්දාස් දෙසිය නවයකදී හෙට දිනේ ඡන්දය ලබා දීම සඳහා සුදුසුකම් ලබා තියෙනවා.
பதினேழு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து நானூற்று அறுபது வாக்காளர்கள் ஆயிரத்து இருநூற்று ஒன்பது வாக்கு நிலையங்களில் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றுள்ளனர். வாக்காளர்களுக்கான அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு தயார் நிலையில் உள்ளது.
සියලුම ඡන්දදායකයින්ට ආරාධනා කරනවා ඔබ වෙනුවෙන් සියලුම පහසුකම් සැලසුම් කරලා සූදානම් කරලා පිළිවෙලට දෙනවා.
ஆகவே உங்களது மதிப்புமிக்க வாக்குகளை பயன்படுத்தி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான உங்களது ஒத்துழைப்பினை நல்குமாறு அனைத்து வாக்காளர்களுக்கும் அழைப்பு விடுக்கின்றோம்.
ඒ හින්දා ඔබගේ වටිනා ඡන්දය පාවිච්චි කරලා ප්‍රජාතන්ත්‍රවාදය ආරක්ෂා කර ගැනීම සඳහා ඔබගේ දායකත්වය ලබා දෙන්න.
அதேபோல இன்று முதல் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் போலீசாரை பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தியுள்ளோம்.
ඒ වගේම සියලුම ඡන්ද මධ්‍යස්ථාන වලට පොලිස් ආරක්ෂාව අද දිනේ සිට ලබා දෙන්න කටයුතු කරනවා.
ஏனைய அனைத்து கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளன.
ඒ වගේම අනිකුත් සියලුම සංචාර සියල්ල සූදානම් කොළඹ රාජකීය විද්‍යාලයේදී පළාත් පාලන සූදානම් කරලා තියෙනවා.
கொழும்பு ரோயல் கல்லூரியில் பிரதேச மட்டத்தில் தேர்தல் முடிவுகளை வெளியிடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இடம்பெற்றுள்ளன.
கம்பஹா மாவட்டத்தில் உள்ள வாக்களிக்கும் நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கை இன்று காலை ஆரம்பமானது.
ගම්පහ දිස්ත්‍රික්කයේ දහඅට ලක්ෂ අනූහයදාස් තුන්සිය හතර දෙනෙක් සුදුසුකම ලැබලා තියෙනවා ඡන්දය පාවිච්චි කරන්න.
கம்பஹா மாவட்டத்தில் பதினெட்டு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று நான்கு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர்.
මධ්‍යස්ථාන එක්දාස් දෙසිය පනස් දෙකක් දිස්ත්‍රික් පුරා ක්‍රියාත්මක වෙනවා හෙට දින ඡන්ද මධ්‍යස්ථාන.
ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் நாளைய தேர்தலுக்காக தயார் நிலையில் உள்ளன.
ඒ අනුව සියලුම ජ්‍යෙෂ්ඨ ඡන්ද ස්ථානපතිවරුන් අද උදෑසන හතේ සිට සීඑන්අයි අධ්‍යාපන විද්‍යාපීඨයේ පරිසරයේ සහ නිට්ටඹුව සංඝබෝධි විද්‍යාලය වගේම විද්‍යාලෝක විද්‍යාලය කියන පරිසර තුනෙන් ශාලා හැට පහකින් ඒගොල්ලෝ අද උදේ හතට ආරම්භ කරා ඡන්ද පෙට්ටි සහ ඡන්ද පත්‍රිකා සසඳ උදේ කරන්න.
சிரேஷ்ட வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரிகள் இன்று காலை ஏழு மணி முதல் மூன்று தேர்தல் மத்திய நிலையங்களிலிருந்து அறுபத்தி ஐந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர். அதேபோல இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெண்ணும் நடவடிக்கைகளுக்காக நானூற்று மூன்று நிலையங்கள் பெயரிடப்பட்டுள்ளன.
ඒ වගේම මෙවර පළාත් නම් කරලා තියෙනවා.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி, பூநகரி, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் நூற்று எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கான வாக்குப்பட்டிகள் பழைய மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டன.
வாக்குப்பட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு தற்பொழுது அனுப்பப்பட்டு வருகிறது. கிளிநொச்சி பழைய மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே நாளைய தினம் வாக்களிப்பு நடைபெற இருக்கின்றது. வாக்களிப்பு கடமைக்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்டத்திலே கிளிநொச்சி மாவட்டத்திற்கு நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்திருப்பதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் தெரிவித்திருக்கின்றார். மாவட்டத்தினுடைய தேர்தல் கள நிலவரங்களை நாம் உடனுக்குடன் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கிளிநொச்சி பழைய மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து நான் கதிரவேலு ரவீந்திரன்.
வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் போலீசாரின் பாதுகாப்புடன் இன்று அனுப்பப்பட்டன.
வவுனியா மாவட்டத்தில் ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களை காண நூற்றி மூன்று உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு வேட்பாளர்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றார்கள். நூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகளை எடுத்துச் செல்லும் செயற்பாடுகள் தற்போது மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பட்டிகள் எடுத்துச் செல்லப்படுகின்ற அதேவேளை ஆயிரத்தி ஐநூறு போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் செய்திகளுக்காக வவுனியா மாவட்ட செயலக வளாகத்திலிருந்து நவரத்தினம் கபிலநாத்.
மன்னாரிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகத்திலிருந்து இன்று காலை அனுப்பப்பட்டன.
தற்பொழுது மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து உள்ளூராட்சி தேர்தலுக்காக நூற்றி பதினான்கு வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் பணியாளர்கள் தற்போது சென்று கொண்டிருக்கின்றார்கள். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியிலே குறித்த நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மன்னார் மாவட்ட செயலகத்தில் இருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக ஜூட் பெலிஸ்டஸ் பச்சேக்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் யாழ்ப்பாண மத்திய கல்லூரியிலிருந்து அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமான வாக்குப்பட்டிகளை எடுத்துச் செல்லும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தீவக பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகளை எடுத்துச் செல்லும் பணிகள் கடற்படையின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து நெடுந்தீவு பகுதிக்கான வாக்குப்பெட்டிகள் கடற்படையினரின் அனுசரணையுடன் நெடுந்தாரகை படகிலே எடுத்துச் செல்லப்படுவதை தற்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இறங்குதுறையிலிருந்து பாலசுப்ரமணியம் வசந்தன்.
திருகோணமலையிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகத்திலிருந்து இன்று காலை அனுப்பப்பட்டன.
நாளைய தினம் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக திருகோணமலையில் வெவ்வேறு இடங்களில் அமைந்துள்ள முன்னூற்றி நாற்பத்தி ஒரு வாக்களிக்கும் நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகள் என்பன திருகோணமலை விபுலானந்தா கல்லூரியிலிருந்து கொண்டு செல்லப்பட்டு கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக இந்த பணிகளுக்காக அதிகளவான அரச உத்தியோகத்தர்களும் போலீசாரும் இராணுவத்தினரும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகத்திலிருந்து இன்று காலை அனுப்பப்பட்டன.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான தேர்தல் நிலையமான மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புக்கு மத்தியிலே பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது நபர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் அத்தோடு நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்கெண்ணும் நிலையங்களும் தயார் நிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க அதிபரினால் எமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மட்டக்களப்பில் இருந்து ஆண்டனி கிறிஸ்டோபர் கிறிஸ்டிராஜ்.
மாத்தளை மாவட்டத்திலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகத்திலிருந்து இன்று காலை அனுப்பப்பட்டன.
மாத்தளை மாவட்டத்திலுள்ள தம்புள்ளை, ரத்தோட்டை, லக்கலை மற்றும் மாத்தளை ஆகிய நான்கு தேர்தல் தொகுதிகளிலும் அமைக்கப்பட்டுள்ள முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் பணிகள் தற்பொழுது ஆரம்பமாகியுள்ளன. அத்தோடு இம்மாவட்டத்திலே தேர்தல் கடமைகளுக்காக நான்காயிரம் அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் மாத்தளை மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தேஜானி திலகரத்ன அவர்கள் தெரிவித்தார்.
நுவரெலியாவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பூர்வாங்க ஆயத்த பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன.
இன்றைய தினம் நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஐநூற்றி நாற்பது வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டன. அதே நேரம் தற்பொழுது காமினி தேசிய பாடசாலையிலிருந்து வாக்குப்பெட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் காட்சி உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் பனிரெண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக ஆறு லட்சத்தி பத்தாயிரத்தி நூற்றி பதினேழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவிக்கின்றார். நன்றி. நியூஸ் செய்திற்காக காமினி தேசிய பாடசாலை வளாகத்திலிருந்து வடிவேல்கார்.
ரத்தினபுரி மாவட்டத்துக்கான வாக்குப்பட்டிகள் விசேட போலீஸ் பாதுகாப்புடன் இன்று காலை கொண்டு செல்லப்பட்டன. மொனராகலை மாவட்டத்தில் தேர்தலுக்காக தயாராகும் காட்சிகளே இவை. வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகளை அனுப்பி வைக்கும் நடவடிக்கைகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டன. அனுராதபுரம் மத்திய மகாவித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் மத்திய நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கை இன்று காலை இடம்பெற்றது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான விசேட பாதுகாப்பு செயற்திட்டம் இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து இருநூற்று பதினாறு நடமாடும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு பணிகளில் சுமார் அறுபத்தையாயிரம் போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
தேவை ஏற்படின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக இராணுவத்தினரின் ஒத்துழைப்பையும் பெற உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
ඡන්ද මධ්‍යස්ථාන සඳහා යම්කිසි පුද්ගලයෙක් යම් ඡන්දය පැවැත්වෙන කාල සීමාව අතරතුර යම් නීති විරෝධී ක්‍රියාවක් කරනවා නම් ඔවුන්ට එරෙහිව ඔවුන් අත්අඩංගුවට ගෙන නීති ක්‍රියාත්මක කිරීම සඳහා එම ජංගම සංචාර මගින් කටයුතු කරනවා.
தேர்தல் நடைபெறும் காலப்பகுதியில் தேர்தல் நிலையங்களில் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்களாயின் நடமாடும் கண்காணிப்பு குழுவினர் அவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுப்பார்கள்.
ඒ වගේම මාර්ග බාධක යෙදවීම, යම් කඩාකප්පල්කාරී ක්‍රියාවක් වීමට ඉඩ තිබෙනවා නම් එවැනි ක්‍රියා වළක්වා ගැනීම සඳහා මේ ආකාරයෙන් ශ්‍රී ලංකා පොලිසිය, ඒ වගේම විශේෂ කාර්ය බලකාය, ඒ වගේම ත්‍රිවිධ හමුදාවත් අවශ්‍ය අවස්ථාවලදී මේ මර්මස්ථාන රාජකාරි සඳහාත් අපි යොදා ගැනීමට කටයුතු කරලා තියෙනවා.
அதேபோல வீதிகளை தடை செய்தல் உள்ளிட்ட ஏதேனும் நாசகார செயல்கள் நடைபெறுவதை தவிர்க்கும் வகையில் இலங்கை போலீஸ், விசேட அதிரடி படையினர் மற்றும் இராணுவத்தினரை தேவையான சந்தர்ப்பங்களில் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடவடிக்கைகளுக்காக இன்றும் நாளையும் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக மூவாயிரம் வரையிலான கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. எண்ணூறுக்கும் அதிகமான நடமாடும் கண்காணிப்பாளர்களும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். அத்துடன் இம்முறை தேர்தல் கண்காணிப்பு கடமைகளில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கண்காணிப்பாளர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் தெரிவித்தார். இருநூறு கண்காணிப்பாளர்கள் ஜனநாயக மறுசீரமைப்பு தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனத்தினால் கண்காணிப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்காக ஐம்பது கண்காணிப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனநாயக மறுசீரமைப்பு தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்தார். இம்முறை தேர்தலுக்காக எந்தவொரு வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களும் தேர்தல் கண்காணிப்பு கடமைகளில் ஈடுபடவில்லை. எதிர்வரும் ஏழாம் தேதி புதன்கிழமை பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கடவுச்சீட்டு விநியோகிக்கும் ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகள் இன்று முதல் ஏழாம் தேதி வரை மட்டுப்படுத்தப்பட உள்ளதாக குடிவரவு குடியழைப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒருநாள் சேவைக்காக அமலில் உள்ள இருபத்தி நான்கு மணித்தியால சேவை குறித்த நாட்களில் இடம்பெறாது எனவும் குடிவரவு குடியழைப்பு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல்மாகாண வாகன வருமான வரி பத்திரம் விநியோகிக்கும் நடவடிக்கை இன்று மற்றும் நாளை இடம்பெறாதென மேல் மாகாண பிரதான செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் நடவடிக்கைகளுக்காக அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விநியோக சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதும் உரிய தொகையை செலுத்தி சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் மேலதிக தண்டப்பணம் அறவிடப்பட மாட்டாதெனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நாளை ஆகிய தினங்களில் ஆட்பதிவு திணைக்களத்தின் பிரதான அலுவலகம், மாகாண அலுவலகங்களில் ஒருநாள் சேவை உள்ளிட்ட மக்கள் சேவைகள் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்க உள்ளவர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அரச மற்றும் தனியார் துறையினருக்கு அறிவித்துள்ளது. அரசு நிறுவனங்களில் அதிகாரிகள் விசேட விடுமுறை தொடர்பான நிறுவன சட்டக்கோவைக்கு அமைய விடுமுறைகளை வழங்க முடியும். இதற்கமைய நாற்பது கிலோமீட்டருக்குள் அல்லது அதற்கு குறைந்த தூரத்தில் வாக்களிப்பு நிலையம் காணப்படுமாயின் அந்த எல்லைக்குள் உள்ள ஊழியர்களுக்காக அரை நாள் விடுமுறை வழங்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாற்பது முதல் நூறு கிலோமீட்டர் வரையான தூரத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்க உள்ள ஊழியர்களுக்காக ஒரு நாள் விடுமுறையும் நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் வாக்களிப்பு நிலையம் இருந்தால் ஒன்றரை நாள் விடுமுறை வழங்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளது. நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் வாக்களிப்பு நிலையம் காணப்பட்டால் இரண்டு நாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
இம்முறை தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும்?
இப்போது இருக்கின்ற இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே வாக்குச்சீட்டிலே நீங்கள் பார்க்கின்ற போது அந்தந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகள் அவற்றினது பெயர்கள் சிங்கள அகரவரிசை ஒழுங்கிலே அமைந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து சுயேட்சை குழுக்கள் அவர்களது இலக்க ஒழுங்கிலே அமைந்திருக்கும். அதற்கு அடுத்ததாக வலப்பக்கத்திலே ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் அந்த சுயேட்சை குழுக்களுக்கும் குறித்து ஒதுக்கப்பட்ட சின்னம் காணப்படும். அதுக்கு அடுத்ததாக புள்ளடியிடுகின்ற கூடுகள் இருக்கும். அங்கே புள்ளடிடுவதற்கூடாகவே வாக்களிக்கும் முறை இங்கே காணப்படுகிறது. அதாவது ஒருவர் ஒரு கட்சிக்கோ சுயேட்சை குழுக்களுக்கோ ஒரு வாக்கை மாத்திரமே இங்கே அந்த வாக்குச்சீட்டில் இட வேண்டும். விருப்பு வாக்கு அவ்வாறான நிகழ்வுகள் எதுவும் அங்கே இல்லை. ஒவ்வொரு வாக்காளரும் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம், நீங்கள் விரும்புகின்ற கட்சிகளுக்கோ அல்லது சுயேட்சை குழுக்களுக்கோ ஏதாவது ஒன்றுக்கு ஒரு வாக்கை மாத்திரம் புள்ளடியிடுவதன் ஊடாக நீங்கள் செலுத்தக்கூடியதாக இருக்கும்.
வாக்களிப்பதற்கான வாக்குச்சீட்டுகளின் விநியோகம் தற்போது நிறைவடைந்துள்ளது. எனினும் இதுவரை வாக்குச்சீட்டுகளை பெறாதவர்கள் அருகிலுள்ள தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக் கொள்ளலாம். தேர்தல் தினத்தன்றும் உபதபால் நிலையங்கள் திறந்திருக்கும். வாக்குச்சீட்டு இல்லாமல் வாக்களிக்கும் நிலையத்துக்கு சென்று வாக்களிக்க முடியும் என மேலதிக தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
வாக்காளர் அட்டை என்கின்ற அந்த ஆவணம் ஒரு கட்டாயப்படுத்தப்பட்ட ஆவணம் அல்ல. இலகுவாக ஒருவர் தனது வாக்களிப்பு நிலையத்தை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கும் அங்கே வாக்களிப்பு நிலையத்திலே கடமையாற்றுகின்ற அரச உத்தியோகத்தர்களுக்கு இலகுவாக இவரது தொடர் இலக்கத்தை வாக்காளர் பட்டியலிலே பார்த்து அவரை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக வழங்கப்படுகின்ற ஒரு ஆவணம். ஏற்கனவே அது சகலருக்கும் விநியோகிப்பதற்காக தபால் மூலமாக வீடு வீடாக விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. வாக்காளர் அட்டை கிடைக்கப்பெறவில்லை என்கு என்று நினைக்கின்றவர்கள் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்தில் அதை விநியோகிக்கப்பட முடியாமல் இருந்தால் அந்த தபால் உத்தியோகத்தர் உங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்கள் வீடு பூட்டி இருந்திருக்கலாம். அவ்வாறு சந்தர்ப்பத்திலே அது விநியோகிக்கப்பட்டிருக்கப்படாமல் இருந்தால் அந்த உங்களது பதிவு எந்த முகவரியில் இருக்கிறதோ அதுக்கு அண்மையில் உள்ள தபால் நிலையத்திலே கட்டாயமாக உங்களது வாக்களிப்புக்கான அந்த வாக்காளர் அட்டை இருக்கும். அங்கே சென்று அவற்றை அடையாளத்தை உறுதிப்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம்.
இம்முறை அதை நாங்கள் ஆன்லைனிலும் பதிவிறக்கம் செய்வது.
ஆமாம், அதை தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்திலே இ சர்வீசஸ் என்கின்ற அந்த எங்களை டேப்புக்குள்ளே போனால், இ சர்வீசஸில் போனால் அதில் நீங்கள் பார்க்கலாம். வாக்காளர் அட்டை தரவிறக்கம் செய்வதற்காக தமிழ் மொழி மூலமோ சிங்கள மொழி மூலமோ நீங்கள் உங்கள் வாக்காளர் அட்டைகளை தரவிறக்கம் செய்து அச்சிட்டுக் கொள்ளலாம். அதையும் நீங்கள் கையிலே எடுத்துச் செல்லக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகின்றது.
விசேட தேவையுடையவர்கள் வாக்களிப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
விசேட தேவையுடையவர்களுக்காக ஒரு விசேட அடையாள அட்டையை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடையாள அட்டையை வைத்திருப்பவர் முன்னனுமதி இல்லாமலே அந்த அடையாள அட்டையை காட்டி தனக்கு உதவியாளர் அழைத்து சென்று அங்கே வாக்களிக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. இதை விட உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணைக்குழு எமது உத்தியோகத்தர்களையும் மாவட்டத்திலே அரச உத்தியோகத்தர்கள் பலரையும் வாக்குச்சாவடிகளிலே அல்லது வாக்களிப்பு நிலையங்களிலே செவிப்புலன் அற்றவர்களுடன் உரையாடுவதற்கு சைகை மொழியிலே நாங்கள் பயிற்சி வித்திருக்கின்றோம். சமாளித்து அவரது தேவையை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நாங்கள் பயிற்சி வழங்கியிருக்கின்றோம். நாங்களும் பயிற்சி பெற்றிருக்கின்றோம். வெளிப்புலனற்ற ஒருவர் தானாகவே வாக்கை அளிக்கக்கூடிய வகையிலே டக்டைல் ஒன்றை அறிமுகம் செய்திருந்தோம். அதாவது வாக்குச்சீட்டை ஒரு டைல் வச்சு அவர் தொட்டு பார்த்து அந்த ஒழுங்கை உணர்ந்து வாக்களிக்கக்கூடிய நிலைமை, தானே தனது வாக்களிக்கக்கூடியது. அங்கே சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர் கட்சிகள் சுயேட்சை குழுக்களின் வரிசையை அவருக்கு கூறுவார். அதை எத்தனாவது இலக்கத்திலே தனக்குரிய கட்சியோ சுயேட்சை குழுவோ இருக்கின்றது என்பதை அவர் தீர்மானித்து தொட்டு உணர்ந்து அந்த இலக்கு அடிப்படையிலே புள்ளடியிடக்கூடிய ஏற்பாடுகள் செய்திருக்கின்றோம்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
இலங்கையின் சொத்து வியாபாரம் மற்றும் சுற்றுலாத்துறைகளில் முதலீடு செய்யுமாறு வியட்நாமின் வின் குரூப் குழும நிறுவனத்துக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாமின் வின் குரூப் குழும நிறுவனத்தின் சிரேஷ்ட முகாமைத்துவ அதிகாரிகளுடனான சந்திப்பின் போது இந்த அழைப்பை விடுத்துள்ளார்.
வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த உத்தியோகபூர்வ விஷயத்தை மேற்கொண்டுள்ளார். நோய்பாய் சர்வதேச விமான நிலையத்தை நேற்று காலை சென்றடைந்த ஜனாதிபதியை அந்நாட்டின் வெளியுறவு பிரதி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டோலாம் உடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பௌத்த விகாரிகளில் ஒன்றான வியட்நாமில் உள்ள பாய்தின் விகாரையிலும் ஜனாதிபதி வழிபாடுகளில் நேற்று ஈடுபட்டார். வியட்நாமின் ஓச்சிமிங் நகரில் நடைபெறும் சர்வதேச வெசாக் தின நிகழ்வின் பிரதம விருந்தினராக ஜனாதிபதி கலந்து கொள்ள உள்ளார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி விசேட உரையொன்றை நிகழ்த்த உள்ளார். இதனை தவிர ஜனாதிபதி வியட்நாமின் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட சிரேஷ்ட அரசு ராஜதந்திரிகளையும் சந்தித்து கலந்துரையாட உள்ளார்.
கல்கிசை கடற்கரை வீதியில் இன்று காலை மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். களுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். தெஹிவளையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான இளைஞர் ஒருவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை.
களுத்துறை நாகொட பகுதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பில் நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தேக நபர்கள் இதுவரையில் அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை நாகொட பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் ஒருவர் காயமடைந்தார். குறித்த நபர் வீடொன்றுக்கு முன்னால் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுவிட்டு தப்பியோடியதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஐம்பத்தி ஒரு வயதானவர் களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினையை தீர்ப்பதற்கு தேவையான உதவிகளை வழங்க ரஷ்யா தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளது.
ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தார் இடையே தொலைபேசி உரையாடல் நடைபெற்றது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதட்டங்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே இந்தியா பாகிஸ்தானை தாக்கினால் சிந்து நதியின் நீர் விநியோகத்தை சீர்குலைத்தால் அணு ஆயுதங்கள் உள்ளிட்ட தற்போது முழு இராணுவ ஆயுத களஞ்சியத்தையும் பயன்படுத்தலாம் என நேற்று ரஷ்யாவிற்கான பாகிஸ்தான் தூதுவர் எச்சரித்திருந்தார். யாராவது இந்தியாவை தீய கண்ணால் பார்த்தால் அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பது தனது பொறுப்பு என இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நேற்று புதுடில்லியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வின் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். பாகிஸ்தானின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பணியாற்றிய மொய்த் யூசப் பாகிஸ்தான் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் நியூஸ் பஸ்ஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.